வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa season five இப்போது ஃபினாலே முடிஞ்சு டைட்டில் வின்னருமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபினாலேல susanthika, sreehari, shivani, senthamizhan, pavithra, sabesh இப்படி ஆறு கண்டஸ்டன்ட் போட்டிட்டு இருந்தாங்க. இதில் டைட்டில் வெற்றி பெற்றது யாருன்னா நம்ம susanthika அவங்க தான். டைட்டில் மட்டும் இல்லாமல் அறுபது லட்ச ரூபாய் வீடுமே வென்றிருக்காங்க. இதே போல் இரண்டாம் பரிசான பத்து லட்ச ரூபாய் பரிசு தொகையை sabesh அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. மூன்றாவது பரிசான தங்கமயில் பரிசை மூன்று லட்ச ரூபாயான பரிசை சின்னு senthamizhan அவர்கள் வென்றிருந்திருக்காரு. தங்கமயிலோட ஃபேவரட் பீப்புள் சாய்ஸ்ன்ற விருதோட ஐந்து லட்ச ரூபாய் பரிசும் கோல்டன் வாய்ஸ் சிங்கர்ன்ற பரிசுமே pavithra அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இவங்க ஐந்து லட்ச ரூபாய் பரிசு தொகை வென்றிருக்காங்க. இதே போல் sreehari, shivani இவங்க ரெண்டு பேரும் வசந்தன்கா அவங்களோட சிறப்பு பரிசையுமே வென்றிருக்காங்க. இப்படி எல்லா கண்டஸ்ட்டுமே செமையாக சாதிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த வின்னர் ரிசல்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் உங்களுக்கு யார் டைட்டில் வின்னராக இருந்தால் ரொம்பவும் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.